தியாகி குப்புசாமி அவர் குடும்பத்திற்கு நீண்ட நாட்களாக ஒரு வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும் என கோரிக்கை தம்பி அருளிடம் வைத்திருந்தேன் அதை முழுமையாக நிறைவேற்றிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நம் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் சிவதாபுரம் பகுதியில் வாழ்ந்த பெரியோர்கள் தாய்மார்கள் அன்பு நண்பர்கள் உறவினர்கள் சொந்தக்காரர்கள் ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் அந்த அன்புமணி ராமதாசு பணிவான வணக்கங்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மறக்க முடியாத நாள் வன்னியர் சங்கம் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு வாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மருத்துவர் ஐயா அவர்கள் சிதறி கடைந்த சங்கங்களை ஒன்றாக இணைத்து ஒரு வன்னியர் சங்கத்தை அமைத்தார் அதன் பிறகு பல முறை தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான சமுதாய வன்னியர்கள் கல்வி கிடைக்க வேண்டும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் இடஒதுக்கீடு வேண்டும் என எத்தனையோ கோரிக்கைகள் வைத்தார் முதலமைச்சர்களை சந்தித்தார் கோரிக்கைகளை வைத்தார் பிறகு போராட்டங்களை நடத்தினார் ஆர்ப்பாட்டம் போராட்டம் மனித சங்கிலி பிறகு ஒரு நாள் சாலை மறியல் ஒரு நாள் ரயில் மறியல் தூக்கு கயிறு போராட்டம் பட்டநாம போராட்டம் பேஞ்சில அப்படி தொடர்ந்து போராட்டங்களை நடத்தியும் அப்ப இருந்த ஆட்சியாளர்கள் அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை பிறகுதான் ஐயா சொன்ன ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டம் நடைபெறும் என்று சொன்ன உடனே ஆட்சியாளர்கள் அதை பத்திரமாக என்ன நடத்த போறாங்க என்ன நடக்க போகுது சாலை மறியல் தானே அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அதன் பிறகு அந்த சாலை மறியல் போராட்டத்தின் நேரத்திலே ஐயாவை கைது செய்து விட்டார்கள் எத்தனையோ நிர்வாகிகளை கைது செய்தார்கள் ஆனாலும் முழுமையாக தமிழ்நாட்டில் ஒரு வாரம் அந்த ஒரு வாரத்தில் எந்த வாகனமும் செல்லவில்லை மிகப்பெரிய அளவில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது வாஷிங்டன் டைம்ஸ் நியூயார்க் டைம்ஸ் அமெரிக்காவில் உள்ள பத்திரிகைகள் எல்லாம் இந்த செய்தி வந்தது போகுது இன்றைய காலகட்டத்தில் உள்ள இளைஞர்களுக்கு அது என்னன்னு தெரியாது ஏழுல தொண்ணூறுக்கு பிறகு பிறந்த இளைஞர்களுக்கு என்ன நடந்தது எவ்வளவு தியாகம் செய்தார்கள் குப்புசாமி போன்ற தியாகிகள் அவருடைய உயிரை தியாகம் செய்தார்கள் அவரிடம் அன்று ஒரு நாள் மட்டும் செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒரே நாள் அந்த ஒரு நாளில் இருபத்தி ஓர் பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அடித்துக் கொல்லப்பட்டார் இந்தியாவுல இது போன்ற ஒரு கொடூரமும் எங்கும் நடைபெறவில்லை ஆனால் அன்னைக்கு ஒரே நாளில் இருபத்தொரு பேர் அதாவது காவல்துறை சுடனும்னா வானத்தை சுபாத்தி சுடும் தரைய பாதியில குறைஞ்சபட்சம் காலைல முட்டில பாத்து முட்டி கீழே சுடும் ஆனா அன்னைக்கு காவல்துறை நேரடியா நெஞ்சை பார்த்து சுட்டாள் அடி சரதான்னு அடி கிடையாது நம்முடைய குபுசாமி அன்னைக்கு காவல்துறை அடித்துதான் அன்று இறந்தார் அதே போன்ற எத்தனையோ இருபத்தி பேர் அன்னைக்கு ஒரு நாள் அந்த ஒரு வாரத்துல கிட்டத்தட்ட முப்பது பேர் இறந்தார்கள் இந்த சமுதாயம் முன்னேறணும் முன்னேறணும் என்ன படிப்பு கிடைக்கணும் வேலை கிடைக்கணும் அவனால வேற எதுவும் கேட்கல இதற்காக இன்னைக்கு வரைக்கும் நூற்றுக்கணக்கான கணக்கான பேர் தியாகம் உயிர் தியாகம் செய்துக்கிட்டார் எதுக்கு சமூக நீதி எங்களுக்கு வேண்டும் எங்களுக்கும் வேண்டும் எங்களுக்கு மட்டும் கிடையாது எங்களுக்கும் வேண்டும் அதான் ஐயாவுடைய கொள்கை அந்நியர்கள் போன்று இன்னும் எவ்வளவு சமுதாயங்கள் பின்தங்கி இருக்கிறது அத்துணை சமுதாயங்களும் முன்னேற்ற வேண்டும் என்று ஐயாவுடைய நோக்கம் ஐயா வந்து இன்னைக்கு சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர் ஐயா எண்பத்தி ஆறு வயது ஐயாவுக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு எத்தனையோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எதற்கு தமிழ் சமுதாயம் முன்னேற வேண்டும் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் மது இல்லா தமிழகம் போதை இல்லா தமிழகம் அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் வேலை வாய்ப்பு அனைவருக்கும் குடிநீர் இப்படி கொள்கை வைத்திருக்கிற கட்சி இயக்கம் வேற எதுவும் கிடையாது ஏன் இதை திருப்பி திருப்பி நான் சொல்றேன்னா இந்த இளைஞர்களுக்கு அதுக்கு அன்றைக்கு நடந்த பிரச்சனை எல்லாம் தெரியாது அன்னைக்கு கேக்குறதுக்கு ஒரு கட்சியும் கேட்கல எதுக்கு யா நீ ஒரு இருவத்தொரு பேரை சாயணிச்சே ஒரு கட்சி ஒரு இயக்கம் கேட்டுச்சி அங்க அன்னைக்கு இல்ல இன்னைக்கு வரைக்கும் கேக்கலை ஆனாலும் அதை எல்லாம் பொருட்படுத்தாம திரும்பி தொடர்ந்து போராட்டங்கள் செய்து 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 இன்னைக்கு அதுக்கு பிறகு இருபது விழுக்காடு எம்பிசி அப்படின்னு ஐயா வாங்கி தந்த அது வாங்கின பெரிய வரலாறு அது நான் பேசணும் ஒரு மணி நேரம் ஆகும் ஆனா அந்த வரலாறு இன்னைக்கு இப்ப வேண்டாம் அதுக்கு நான் இன்னொரு மேடை போடு இந்த வரலாறு நம்ம பேசிக்கலாம் நிறைய பேசணும் இன்னைக்கு பதினொன்றாம் தேதி வரல பொதுக்கூட்டத்துக்கு வர அப்போ அப்பயும் நம்ம பேசணும் அந்த பொதுக்கூட்டமே சமூக நீதி தமிழ்நாட்டில் நிலவரிட்டு சமூக நீதி பேச போறோம் எல்லாம் வாங்க அந்த கொடுத்து வாங்க பொது கொடுத்து வாங்க இன்னைக்கு அந்த இருபது விழுக்காடு அந்த இருபது விழுக்காட்டுல

அதுல ஒரு சமுதாயம் நூத்தி ஒரே சமுதாயம் சமுதாயம் தமிழ்நாடு மக்கள் தொகையில பதினாலு புள்ளி ஒரு தமிழ்நாடு பாப்புலேஷன் ஒன் கம்யூனிட்டி தொகையில் என்ன பிரச்சனை

கணக்கெடுப்பு நடத்துங்க நடந்தா தெரிஞ்சிட போகுது அதெல்லாம் நாங்க நடத்த மாட்டோம் முதலமைச்சர் ஸ்டாலின் எங்களுக்கு அதிகாரம் இல்லை நாங்க வந்த கணக்கெடுப்பு சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க என்ன நிலையில் இருக்கிறாங்க அவங்க குடும்பத்துல யாராவது படிச்சிருக்கிறாங்களா வேலைக்கு போயிருக்காங்களா பட்டதாரிகள் இருக்கிறாங்களா வீட்டுல கழிப்பறைகள் இருக்கா முடி திருத்துகின்ற சமுதாயம் அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க என்ன நிலையில இருக்கிறாங்க மலை குறவர்கள் என்ன நிலையில் இருக்கிறாங்க உள்நாட்டு மீனவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க கடல் மீனவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க இப்படியெல்லாம் மிக மிக பிந்தைய சமுதாயங்கள் எந்த நிலையில இருக்கிறார்கள் என்று தெரிய வேண்டும் என்றால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு இது சாதாரண ஒரு வேலை இது பீஹார்ல நடத்துனாங்க பிஹாருடைய மக்கள் தொகை பதிமூணு கோடி பதிமூணு கோடி மக்கள் தொகை பிஹார்ல ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்து ஒன்றரை மாதத்துல எடுத்தாருங்க ரெண்டு லட்சம் பேர் ரெண்டு வேலை செஞ்சாங்க ரெண்டு லட்சம் பேர் நமக்கு ஏழு முக்கால் கோடி பாதிதான் வரும் ஸ்டாலின் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லை ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினார்கள் இந்திய புள்ளியல் விவரம் சட்டம் என்று அந்த சட்டத்தின் படி இந்தியாவில் பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது இது பஞ்சாயத்து தலைவருக்கு கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது

அதனால இதையெல்லாம் நீங்கள் மனதில எடுத்துக்கொள்ளுங்கள் இன்னைக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு நம்முடைய சோதாபுரம் குபுசாமி அவருடைய வாரிசுகளுக்கு செல்வராஜ் போன்ற அவருடைய பிள்ளைகளுக்கு வாரிசுகளுக்குலாம் இன்னைக்கு இந்த வீடு அடுத்து பார்த்ததில் இன்னும் நிறைய வரும் ஏன்னா சில பேர் வந்து அந்த தியாகிகளுக்கு என்ன பண்ணீங்க நாங்களா பண்ணதெல்லாம் சொல்ல மாட்டோம் பண்ண நான் சொல்ல அது எவ்வளவோ பெரிய பட்டியல் இருக்கு சொல்லறதுக்கலாம் வா ஆண்டுதோறும் அது மட்டும் கிடையாது அன்னைக்கு தியாக செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு ஒரு லட்சம் கொடுப்போம் அதெல்லாம் பெருசா இல்ல கணக்கான தியாகி இருபத்தோரு தியாகிகள் அன்னைக்கு இருந்தாங்க அந்த இருபத்தோரு தியாகிகள் குடும்பம் இன்னைக்கு கிடைத்துட்டு கணக்கான குடும்பங்கள் வந்துடுச்சு அவங்க பிள்ளைங்க பேர பிள்ளைங்க பேர பிள்ளைங்க கொள்ளு பேர பசங்க வந்துடுச்சு அதுல ஆயிரக்கணக்கான புள்ளைகளுக்கு வேலையை வாங்கி கொடுத்துருக்கோம் படிப்பு இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் ஆனா செஞ்சதெல்லாம் வெளியில போய் சொல்லிட்டு பிரபலப்படுத்திக்கிட்டு அது என்ன பிடிக்காது எனக்கு

ஆனா ஸ்டாலின் அவர்களையும் மத்த அவளை பொறுத்த வரைக்கும் சமுதாயம் அடிமையா இருக்கணும் கூலியா இருக்கணும் குடிச்சிட்டு இருக்கணும் குடியாரங்களா மாத்தணும் கூலி வேலை செய்யணும் கல் உடைக்கணும் குத்திரார் வேலை செய்யணும் ரோடு போடணும் அங்க பெங்களூர்ல போய் அங்க குப்பைய பொறுக்கணும் அங்க கோயம்புத்தூர்லயோ திருப்பூர்லயும் பனிங்க முடியல கூலி வேலை செய்யணும் அப்படிதான் இருக்கணும் கடைசியில ஓட்டு போடணும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டா ஓட்டு போடணும் அது அந்த எண்ணத்துலதான் இந்த ஸ்டாலின் அவர்களோ அந்த கும்பு அவங்களோட சேர்ந்து இருக்கிறவங்கள அவங்களுடைய நோக்கம் ஓட்டு

அவங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து நாலு ஒரு பின்னாடி போய் இன்னைக்கு ஏழவு சமுதாயத்திற்கு தமிழ் கேரளால பதினாலு விழுக்காடு வந்து ஃபோர்ட்டின் பர்சன்ட் சுபேஷன் அந்த ஒரு சமுதாயத்துக்கு கேரளா எல்லா துறைல இருக்கிறாங்க காவல்துறை எடுத்தா ஏழவச சமுதாயம் ஐஏஎஸ் எடுத்தா ஏழு சமுதாயம் டெல்லியில போனா சமுதாயம் அமெரிக்கா அமெரிக்கா போற பெரிய பெரிய புத்தியோகத்துல இருக்க ஏழை சமுதாயம் உண்மையான சமூக நீதி ஏன்னா அந்த சமுதாயத்துல உள்ள பேரும் அவங்க பின்னாடி இருந்தாங்க அதே நிலைத்தான் தமிழ்நாட்டை உருவாக்குதுங்க

குடும்பம் இன்னும் நல்லா வரணும் பெரிய வரணும் அதிக அளவுல இந்த பிள்ளைகள்லாம் வேலை வாய்ப்பு எல்லாம் உருவாக்கி அதெல்லாம் எங்களுடைய கடமை எங்களுடைய பொறுப்பு காரணம் நீத்தது இந்த சமுதாயம் ஆட வேண்டும் என்று அவர் குடும்பம் நல்லா இருக்கணும் அதனால அதற்கு சம்பந்தமாக இன்னும் வேற என்னென்ன செய்யமோ நிச்சயமாக அதை நாங்கள் செய்வோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி நன்றியோடு விடைபெறுகின்றேன் வணக்கம்